என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி நான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் முதல் முகிலன் அலுவலகம் செல்ல ஆரம்பித்து விட்டான். முதல் நாளே அவனுக்கு இனியா பற்றிய இன்னும் கசப்பான தகவல்கள் அலுவலகத்தில் காத்திருந்தது. அவனோடு வேலை பார்க்கும் கேசவன் என்ற அந்த இளைஞன் யாரிடமும் எதுவும் பேசுவதில்லை. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பவன். அவனது மேஜையின் அருகில்தான் முகிலனின் மேஜையும் இருக்கிறது. அப்படி இருந்தும் அவனிடம் கூட ஒரு வார்த்தை பேசுவதில்லை. அவன் வேறு ஒரு குழுவோடு இணைந்துதான் வேலை பார்க்கிறான். அதனாலேயே தன்னிடம் பேச நேரம் இல்லையோ என்று நினைத்த முகிலனும் இன்று வரை அவனை தொல்லை செய்ததில்லை. தன் சகோதரி திருமணம் என்று முன்பே அலுவலகத்தில் கூறிவிட்டதால் வேறு வழியின்றிதான் அனைவருக்கும் அழைப்பிதழை கொண்டு வந்து கொடுத்தான் முகிலன். கேசவன் உட்பட அனைவரும் திருமணத்திற்கும் வந்திருந்தனர். முகிலன் தன் மேஜைக்கு வந்ததும் குட் மார்னிங் முகிலன் என்று புன்னகையோடு கேசவன் கூறியது அவனுக்கு வியப்பு. குட் மார்னிங் கேசவன் என்றவன் சற்று நகர்ந்து வந்து ஜன்னல் வழியாக வெளியே எட்டி ஆகாயத்தை பார்த்தான். என்ன முகிலன், என்ன பாக்குறீங்க? கேசவன் கேட்க, இல்ல காக்கா ஏதும் மல்லாந்து பறக்குதான்னு பார்த்தேன் குறும்பாக முகிலன் கூற, சிரித்தவன், உங்ககிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னு எல்லாம் இல்ல, என் வேலையில கவனமா இருக்கணும்னு நினைச்சதால உங்க யார்கிட்டயும் நான் பேசினதில்ல, தப்பா எல்லாம் எடுத்துக்காதீங்க. சரி, இப்ப என்ன அதிசயமா பேசுறீங்க? உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேசணும். அதுதான் பல தடவை இதை பத்தி உங்ககிட்ட பேசலாமா வேண்டாமான்னு மனசுக்குள்ளேயே கேட்டு பாத்துக்கிட்டேன். மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடந்து முடிஞ்சிடுச்சுன்னு கூட சொல்லலாம். முதல்ல உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு தோணிச்சு. ஆனா நாளைக்கு நீங்க வேதனைப்படும் போது நீ முன்னாடியே இதை பத்தி அவர்கிட்ட பேசி இருக்கலாமேன்னு என் மனசாட்சி என்கிட்ட கேள்வி கேட்க கூடாது பாருங்க. என்ன அஸ்திவாரம் எல்லாம் பலமா போடுறீங்க? ஆமா, நான் பேச போற விஷயம் அவ்வளவு ரிஸ்கான ஒரு விஷயம். ரிஸ்கான விஷயமா? அப்படி என்ன பேச போறீங்க? நான் உங்க மனைவி இனியா பத்தி பேச போறேன் என்று கூறியவன் பேச்சை நிறுத்திவிட்டு முகிலனை ஆழமாக பார்த்தான். சிரித்தவன், எனக்கு ஷாக் எதுவும் இல்ல, நீங்க மேல சொல்லுங்க என்றான். உங்க மேரேஜ் லவ் மேரேஜா? இல்ல. அரேஞ்சு மேரேஜ்? இல்ல. அப்புறம் எப்படி? புரியாமலும் வியப்போடும் கேசவன் கேட்க, மிகவும் கண்ணியமான இளைஞன் என்பதாலேயே நடந்தவற்றை முகிலன் கூற, ஆக உங்களை சூழ்ச்சியால இனியாவோட அப்பா வீழ்த்தி இருக்காரு அப்படியும் சொல்லலாம். ஆனா நான் நினைச்சிருந்தா அந்த சூழ்ச்சியில இருந்து வெளியே வந்திருக்க முடியும். ஆனா நான் அதுக்கான எந்த முயற்சியையும் எடுத்துக்கல, அதனால மாட்டிக்கிட்டேன், அவ்வளவுதான்.
அப்படின்னா இனியாவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் நீங்க அவங்கள கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க. ஐ மீன் அவங்க அழக பார்த்து மயங்கி. அட நீங்க வேற, தாலி கட்டும் போதுதான் நான் அவ முகத்தையே பாக்குறேன். அப்பவே எனக்கு அவளை பிடிக்கல. உண்மையாவா? ஆமாப்பா, நம்புங்க. இனியாவை பார்த்து பிடிக்கலன்னு சொன்ன ஒரே ஆம்பளை அது நீங்க மட்டும்தான். என்னன்னாலும் இனி தைரியமா நான் இனியா பத்தி பேசலாம். இனியாவோட அப்பா மாதிரியே இனியாவும் ஒரு பணப்பேய். எனக்கு சதீஷ்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். ஸ்கூல்ல நாங்க ஒன்னாதான் படிச்சோம். டிகிரிக்கு அவன் வேற காலேஜ்ல சேர்ந்துட்டான். அந்த காலேஜ்ல தான் உங்க மனைவி அவன் ஜூனியரா படிச்சாங்க. இனியா ஒரு ஃபெமினிஸ்ட். ஃபெமினிஸ்ட்ல பல வகை உண்டு. இதுல இனியா கடுமையா கண்மூடித்தனமா ஆண்களை வெறுக்கிற எதிர்க்கிற ஒரு டைப். ஆம்பளைங்கனாலே அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. முன்பின் பழக்கம் இல்லாத ஆம்பளைங்களே ஆனாலும் தேவையே இல்லாம வம்புக்கு போவாங்க. நான் கூட ஒரு தடவை அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்கேன். என் ஃப்ரெண்டு சதீஷ் கூட சினிமாவுக்கு போனேன். அங்க அவங்களும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தாங்க. சதீஷ் அந்த நேரம் என் பக்கத்துல இல்ல. நான் போன்ல பேசிட்டே சட்டுன்னு இப்படி திரும்பும் போது இனியா மேல தெரியாம மோதிட்டேன். அவ்வளவுதான், பலாருன்னு அரைஞ்சிட்டாங்க. எனக்கும் கோபம் வந்துடுச்சு, திருப்பி அடிச்சிருப்பேன். ஆனா தப்பு ஏன் மேல தானே, நான் தானே மோதிட்டேன், தெரியாம தாம்மா பட்டுச்சு, நான் வேணும்னே இடிக்கலன்னு சொன்னேன். உன்னை எல்லாம் தெரியாதாடா, புடவை கட்டின தொடப்ப கட்டைய பார்த்தா கூட உனக்கெல்லாம் கட்டி பிடிக்கணும்னு தோணும். நீ எல்லாம் தெரியாம உரசுனா கூட எங்களுக்கு எய்ட்ஸ் வந்துடும். எவ கூட எல்லாம் சுத்திட்டு வந்தேன்னு யாருக்கு தெரியும்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் சதீஷ் அங்க வந்தான். அவனை பார்த்ததும் சட்டுன்னு அடங்கிட்டாங்க. வந்தவன் இது என்னுடைய லவ்வர் இனியான்னு எனக்கு அறிமுகப்படுத்தினதும் எனக்கு அப்படி ஒரு ஷாக். என்னுடைய முகத்தை பார்த்தே ஏண்டா என்னாச்சு, இனியா ஏதாவது சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் ஏதும் சொல்றதுக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதை அப்படியே எதையும் கூட்டாம குறைக்காம இனியாவே சதீஷ் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அவங்களுடைய அந்த நியாயமான பேச்சு உண்மையிலேயே எனக்கு அன்னைக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதுக்கப்புறமா அவங்க மேல ஒரு மதிப்பு மரியாதை. நானும் அந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கல. ஆனா ஒரு ஆறு மாசம் கழிச்சு சதீஷ் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி, சதீஷுக்கு என்னாச்சு, அவன் யார்கிட்டயும் எதுவும் பேச மாட்டேங்கிறான், உன்கிட்ட ஏதாவது சொன்னானான்னு கேட்டாரு. இல்ல அங்கிள், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னேன். சரி, நீ கொஞ்சம் வீட்டுக்கு வந்து அவன்கிட்ட கொஞ்சம் பேசு, அவன் முன்ன மாதிரி இல்ல, என்னதோ ஆயிடுச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நானும் ஒரு சண்டே சதீஷ் வீட்டுக்கு போனேன். அவன் அழுது நான் பார்த்ததே இல்ல. ஆனா அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதவன் என்னை இனியா ஏமாத்திட்டாடான்னு சொன்னான். ஏண்டா என்னடா ஆச்சுன்னு சொல்லி கேட்டா, நான் உன்னை டைம் பாஸுக்காக தான் காதலிச்சேன்னு சொன்னவ இனிமே என்ன தொல்லை செய்யாதேன்னு சொல்லிட்டு போயிட்டாடான்னு சொல்லி அழுதான். சரி விடு, போனா போகட்டும்னு சொல்லி சொல்லும் போது அப்படி போனா போகட்டும்னு விட முடியாதுடா. அவ அப்பாவுக்கு கேன்சர், அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு இல்லைன்னு சொல்லி அவ அழுததாலேயே என் பேர்ல இருந்த இடத்தை அடகு வச்சு நான் அவளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கேன். வீட்டுல தெரிஞ்சா அவ்வளவுதான். அந்த காசை எப்படியாவது அவகிட்ட இருந்து வாங்கி பேங்க்ல அடைச்சிட்டா மட்டும் போதும். நீ என் கூட வா, அவகிட்ட போய் பேசலாம், தனியா போக கொஞ்சம் தயக்கமா பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். நானும் அவன் கூட இனியா வீட்டுக்கு போனேன். ஆனா அங்க போனாதான் தெரியுது அந்த அட்ரஸ்ல இனியா இல்ல. அட்ரஸ கூட அவன்கிட்ட மாத்தி சொல்லியிருக்கா. வேற வழி இல்லாம அவளை காலேஜ்ல தான் சந்திச்சு பேச வேண்டியதா இருந்தது. அவனை காதலிக்கலன்னு சொல்லிட்டீங்கல்ல, அவன்கிட்ட இருந்து வாங்கின இருபத்தஞ்சு லட்சத்தை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு, காசா, அப்படியெல்லாம் நான் எதுவும் வாங்கலையேன்னு ரொம்ப தெனாவட்டா திமிரா எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம என் முகத்தை பார்த்து சொன்னான். நீ என்கிட்ட இருந்து எந்த காசும் வாங்கலையான்னு என் ஃப்ரெண்டு கேட்கும் போது அவன் முகத்தையும் பார்த்து ரொம்ப தைரியமா, உன்கிட்ட இருந்து நான் அஞ்சு காசு கூட வாங்கல, நீ உன்னுடைய இடத்தை அடகு வச்சு யாருக்காவது காசு கொடுத்தா அதை நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா. அவனால பேசக்கூட முடியல, எதுவும் செய்யவும் முடியல. அவன் காசு கொடுத்ததுக்கு எந்த சாட்சியும் கிடையாது. வேற வழி இல்லாம நாங்க அங்கிருந்து திரும்பி வர வேண்டியதா போச்சு. சதீஷ் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். வீட்டுல ரொம்ப செல்லமா வளர்த்துட்டாங்க. ஆனாலும் வாங்கின கடனை வீட்டுல சொல்ல அவனுக்கு பயம். இன்னைக்கு வரைக்கும் அதை அவன் வீட்டுல சொல்லவே இல்லை. அதுக்கான வட்டியை அவன் இப்பவும் கட்டிட்டு இருக்கான். கடனையும் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிட்டு தான் இருக்கான். இந்த கடன் முடியாம என்னால கல்யாணம் கூட செஞ்சுக்க முடியாதுடா, வீட்டுல தெரிஞ்ச கொன்னுடுவாங்கன்னு போன வாரம் கூட சந்திக்கும் போது சொன்னான். அனைத்தையும் அமைதியாக கேட்டபடி அமர்ந்திருந்தான் முகிலன். இதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டா, உங்களை கூட இனியா பணத்துக்காக யூஸ் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா உங்களையும் வேண்டான்னு தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு நிலைமையில நான் உங்களை பார்த்தா என் மனசாட்சி என்ன உறுத்தும்? அதனாலதான் அவங்க உங்க மனைவி ஆன பிறகு கூட இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன். இனியா கிட்ட நீங்க ஏன் என்னுடைய ஃப்ரெண்டை காதலிச்சு ஏமாத்துனீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, எனக்கு ஆம்பளைங்களை கண்டாலே ஆகாது, நான் ஒண்ணும் உங்க ஃப்ரெண்டு பின்னாடி சுத்தல, அவன் தான் ஏன் பின்னாடி சுத்துனா, ஆம்பளைங்களை பார்க்கும் போதே இவனுக்கு எய்ட்ஸ் இருக்குமோன்ற சந்தேகம் தான் என் மனசுக்குள்ள வரும். அப்படி இருக்கும்போது இவனை எல்லாம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு என்னால எப்படி இவன் கூட நிம்மதியா வாழ முடியும்னு கேட்டா. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. எனக்காடி எய்ட்ஸ் இருக்குன்னு சதீஷ் கோபமா கேட்டதுக்கு, நீ என்ன பெரிய யோக்கியமா, நீ ரெட் லைட்டுக்கெல்லாம் எத்தனை தடவை போயிட்டு வந்தேன்னு யாருக்கு தெரியும்னு சொல்லி கேட்டு அவனை அவமானப்படுத்தி அனுப்பிட்டா. இதுக்கு மேல பேசினா நானும் அவமானப்பட்டு நிக்கணும்னு சொல்லி என் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு அங்கிருந்து வந்துட்டேன். அந்த இருபத்தி அஞ்சு லட்சம் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை.
இதே மாதிரி வேற பசங்களையும் அவ ஏமாத்தி இருக்கான்னு அப்புறமா தான் சதீஷுக்கு தெரிய வந்தது. அதனாலதான் நான் உங்ககிட்ட இதை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. உம் என்று தலையை மட்டும் ஆட்டியவனின் மனதில் இனியாவின் மதிப்பு இன்னும் இறங்கி போனது. உங்க மனைவியுடைய ஒரு சைட சொன்னா இன்னொரு சைடையும் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். என்னதான் சதீஷ காதலிக்கிற மாதிரி உங்க மனைவி நடிச்சு ஏமாத்தினாலும் காதலிக்கிற மாதிரி நடிக்கிற அந்த நேரங்கள்ல சதீஷோட நிழல் கூட தன் மேல படாம பாத்துக்கிட்டாங்க. அதை எப்பவும் சதீஷ் சொல்லுவான். அவ அப்படி விலகி விலகி போகும்போதே எனக்கு டவுட் வந்திருக்கணும். ஆனா அவ ரொம்ப நல்லவன்ற எண்ணத்துல நான் அவளை சந்தேகப்படவே இல்லைன்னு எப்பவும் சொல்லுவான். நீங்க இதையும் மனசுல வச்சுக்கணும். முகிலன் பதில் ஒன்றும் கூறவில்லை. இவ காதலிச்சு ஏமாத்தின பசங்களுடைய நிழல் இவ மேல பட்டதோ இல்லையோ, நாலு பேரை காதலிச்சு ஏமாத்தி இருக்கா, அதுல இருந்தே இவ எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். அப்படிதான் அவன் மனம் நினைத்தது. அவள் முகத்தை பார்க்க கூட அவனுக்கு பிடிக்கவில்லை. வாரத்தில் இரண்டு நாட்கள் வீட்டிலிருந்து வேலை பார்க்கலாம் என்று அவனது மேனேஜர் அவனுக்கு கொடுத்த அந்த சலுகையை கூட விட்டுவிட்டு வாரம் முழுவதும் அலுவலகம் வர ஆரம்பித்து விட்டான். இனியா வீட்டில் ஏதேதோ சமைக்கத்தான் செய்கிறாள். ஆனால் அவனுக்கு என்று எதையும் எடுத்து வைப்பதோ கொடுப்பதோ இல்லை. அவனுக்கும் அவள் சமைக்கும் உணவை உண்ண விருப்பமும் இல்லை. தினமும் அவளுக்கு தேவையான பொருட்களின் பட்டியலை எழுதி அவன் கார்கியின் அடியில் வைத்து விடுவாள். கடனை என்று அவனும் அதை வாங்கி வந்து வைப்பான். இப்படியே ஒரு மாதம் ஓடிவிட்டது. விடுமுறை நாட்களில் கூட முகிலன் வீட்டில் இருப்பதே இல்லை. எங்காவது சென்றுவிட்டு இரவுதான் வந்து சேருவான். இனியாவும் அவனை கண்டு கொள்வதே இல்லை. இப்படியேதான் நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்று முகிலனுக்கு விடுப்பு. உடலுக்கும் மனதுக்கும் அவனுக்கு ஓய்வு தேவைப்பட்டதாலேயே வழக்கமாக வெளியே செல்பவன் இன்று செல்லவில்லை. காலை அவன் எழும்போதே பதினொன்று மணி ஆகிவிட்டது. வெளியே எங்கும் செல்ல வேண்டாம், ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தாலும் இனியாவின் முகத்தை பார்க்க பிடிக்காமல் அறையிலிருந்து அவன் வெளியே வரவே இல்லை. ஆனால் அவனுக்கு ஒரு கொரியர் வரவே வேறு வழியின்றி அவன் மாடி இறங்கி வந்தான். நான் எதுவும் ஆர்டர் பண்ணலையே, எனக்கு யார் கொரியர் அனுப்புனது? என் போன் நம்பரையும் கொடுத்திருக்காங்க, யாரா இருக்கும் என்ற யோசனையோடு தான் வாசலுக்கு வந்தான். வந்த கொரியரை வாங்கியவன் அதை தனக்கு அனுப்பி இருப்பது தமிழ் என்று கண்டு மகிழ்ந்தான். அவர்களது பிறந்த நாள் அடுத்த வாரம் வருகிறது. இருவரும் மாறி மாறி பரிசு கொடுத்துக் கொள்வது வழக்கம். அதற்காக தான் அவள் ஏதோ தனக்கு பரிசு அனுப்பியிருக்கிறாள் என்று அவனுக்கு தோன்றியது. பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.